ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது, ஒரு ஐம்பத்தி ஒரு வயதுடைய பெண். அவங்க கூட பேசிகிட்டு இருக்கப்ப வந்து அவங்க சொல்கிறாங்க, சார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து வேறு ரிலீஜியஸ் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த காலகட்டங்களில் சில பிரச்சனைகள்னால வந்து நாங்கள் வந்து எங்களுடைய தாயார் வந்து ஒரு மதத்தை சார்ந்தவர், எங்கள் தந்தையார் ஒரு மதத்தை சார்ந்தவர். நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த தந்தையார் மதத்துலேருந்து தாயார் மதத்துக்கு மதம் மாறினோம் அப்படின்றத வந்து அவங்க சொன்னாங்க. இதை வந்து அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் நம்ம எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செஞ்சு பார்த்தோம். அதோட நிகழ்வு பிரமிப்பாக தான் இருந்தது. அவர்கிட்ட place of birth, time of birth, date of birth எல்லாம் வாங்கிட்டு ஏஎல்பி சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்து அவர் எந்த வருடம் எந்த டைமில் மாறினார்னு அந்த காலத்துக்கு நம்ம பின்னோக்கி பயணிக்கக்கூடிய தன்மை ஏஎல்பி சாஃப்ட்வேரில் இருக்குது. அந்த இடத்துல போய் பார்த்தப்ப அவர் அந்த காலகட்டங்களில் மிதுன அட்சய லக்னத்தில் பயணிச்சுட்டு இருந்தார். புனர்பூசம் ஒன்றில் பயணிச்சுட்டு இருந்தார். இப்போ மிதுன அட்சய லக்னம் பயணிக்கும் பொழுது அவர் என்ன அவர் சொன்னதுலேருந்தே நம்ம பார்த்தோம், தந்தையார் மதத்தை விட்டுட்டார், தாயாருடைய மதத்துக்கு போயிட்டார். இப்போ தந்தை மிதுன லக்னத்துக்கே சாதகமாக இருக்க மாட்டாருன்றது தான் உண்மை. ஏன்னா இவருடைய சிந்தனையே பார்த்திங்கன்னா ஒன்று நாலுன்ற ஆதிபத்தியம் இயங்கும் மிதுன லக்னத்திற்கு. அப்போ ஒன்று அப்படின்றது ஜாதகர் மிதுன ராசி, நான்கு அப்படின்றது தாயார் கன்னி ராசி. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இயங்குவாங்க. ஏன் தந்தை இந்த காலகட்டங்களில் சாதகமாக இருக்காது அப்படின்னா, மிதுனத்திற்கு எட்டு ஒம்பதுன்ற ஆதிபத்தியம் வரும். மகரமும் கும்பமும் சேர்ந்து இயங்கும். மகரம் எட்டாம் இடம், ஒன்பது கும்பம். அப்போ தந்தை அப்படின்றது ஒன்பது, எட்டுன்றது தீராத பிரச்சனை. இந்த காலகட்டங்களில் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை வழி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரச்சனையாக இருக்குன்றது நம்ம இங்கே தெரிஞ்சிருச்சு. அப்போ இவர் வந்து புனர்பூசம் ஒன்றில் பயணிக்கிறார். அதிபதி குரு பகவான் இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கும்ப வீட்டில் இருக்கார். அப்போ இவருக்கு என்ன அந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, கும்பம் அப்படின்றது இவருக்கு வந்து ஒன்பதாம் இடம், வழிபாட்டு முறை, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். குரு பகவான் ஆதிபத்தியம் மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழு பத்து கூடையவர். ஏழு அப்படின்றது தனுசு, பத்து அப்படின்றது மீனம். இப்போ அந்த பத்தாம் அதிபதி அப்படின்றவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னா இவருக்கு அந்த வழிபாட்டு முறையில் ஒரு அழுத்தம் இந்த காலகட்டங்களில் இருந்திருக்கு. அதனால தான் அவர் வந்து அவருடைய தாயார் மதத்துக்கு மாறிட்டார் அப்படின்னு சொன்னது இங்கே கரெக்டாக இங்கே பொருந்தி வருது. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நம்ம நிகழ்வுகள்லாம் நம்ம எல்லாமே சுத் நம்ம சுற்றி நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம ஜாதகத்தில் பார்க்குறப்ப அது பிரமிப்பாக தான் இருக்குது. எல்லாமே வந்து அந்த ஜாதகத்தில் ஒவ்வொரு காலகட்டங்களில் என்ன நடக்குது, என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது, எல்லாமே வந்து அதில் இருக்கிறப்ப நமக்கு பிரமிப்பாக இருக்குது. சில விஷயங்களை வந்து நம்ம வந்து அதை பார்த்து நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை எப்படி அமைச்சிக்கலான்றது நம்ம திட்டமிடக்கூடிய நிகழ்வுலாம் இங்கே இருக்குது. இந்த நேரத்தில் அட்சய இலக்கண பற்றி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.